மங்களத்தில் மங்களகரமாய் தங்கம் மலரும் உங்கள் S M jewellers and adage kadai. எங்களிடம் சென்னை விலைக்கே தங்கம் வழங்கப்படும். மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற
Nine one six H U I D முத்திரையுடன்.
கூடிய தங்க நகைகள் வாங்க சிறந்த ஸ்தாபனம். பழைய தங்க நகைகள் எந்த நிலையில் இருந்தாலும் அன்றைய விலைக்கே மாற்றிக்கொள்கிறோம். எங்களின் தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து பயனடைவீர். தங்கம் வெள்ளி வாங்க சிறந்த ஸ்தாபனம். நமது கடையின் சிறப்பம்சங்கள்: நீங்கள் அடகு வைக்கும் நகைகளுக்கு மற்ற கடைகளைப் போல் முன் வட்டி பிடிப்பது இல்லை. நீங்கள் எவ்வளவு ரூபாய்க்கு அடகு வைத்தாலும் சீட்டு காசு பிடித்தும் இல்லை. நமது கடையில் அடகு வைத்த நகை பத்து பதினைந்து நாட்களில் மீட்டாலும் ஒரு மாதமாக கணக்கிடப்பட மாட்டாது. பத்து நாட்களுக்கு மட்டுமே வட்டி கணக்கிடப்படும், அதாவது நாள் வட்டி. தங்கம் வெள்ளி நகைகளுக்கு வட்டி விகிதம் மிக மிக குறைவு. Cell nine seven nine zero three eight seven one zero eight eight zero nine eight three four one zero double eight. என்றும் உங்கள் பேராதரவுடன் S M jewellers and adage kadai, நம்பர் முன்னூத்தி எண்பத்தி இரண்டு, மெயின் ரோட், mangalam.